ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஒரு வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது எங்கேருந்து விட்டுருக்காங்க அப்படின்னா, அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோவில் மயிலாப்பூர் சென்னையிலேருந்து தான் இந்த வேலைவாய்ப்பானது விட்டுருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5ஆம் வகுப்பு முதல் டிகிரி படிப்பு வரைக்குமே வந்து தனித்தனியாக வந்து வேலைவாய்ப்பானது அறிவிச்சிருக்காங்க. வாங்க ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த வேலைக்கு எப்படி அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணுறது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உதவி பொறியாளருக்கு வந்து ஒரு வேகன்சியானது கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் சிவில் இன்ஜினியருக்கு வந்து ஒரு வேகன்சி. உங்களுக்கான சம்பளம் விகிதம்னு பார்த்தீங்க அப்படின்னா 36,700 முதல் 1,16,200 வரைக்கும் உங்களுக்கு அடிப்படை ஊதியமானது சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதின்னு பொறுத்தவரையில் நீங்கள் வந்து பிஇ வந்து சிவில் இன்ஜினியரிங் ஆனது முடிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இளநிலை உதவியாளருக்கு 2 வேகன்சியானது கொடுத்துருக்காங்க. 18,500லேருந்து 58,600 வரைக்கும் இந்த வேலைக்கான சம்பளம் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் வகுப்பு முடிச்சிருந்தாலே இந்த வேலைக்கு நீங்கள் எலிஜிபிள், அப்ளை பண்ணிக்கலாம். அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட 10ஆம் வகுப்பிற்கு இணையான கல்வி தகுதி வந்து நீங்கள் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து சீட்டு விற்பனையாளருக்கு பார்த்தீங்க அப்படின்னா 3 வேகன்சியானது கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 18,500லேருந்து 58,600 வரைக்கும் உங்களுக்கு மாத ஊதியமானது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்தவரையில் நீங்கள் மினிமம் வந்து 10th முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த வேலைக்கு வந்து டைப்பிங் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டைப்பிங் முடிச்சதற்கான கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வந்து உங்ககிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் இங்கிலீஷ் வந்து முதுநிலை முடிச்சிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா தமிழை வந்து ஜூனியரும் இங்கிலீஷை வந்து சீனியர் முடிச்சிருக்கணும். அதுவும் இல்லைன்னா இங்கிலீஷை வந்து ஜூனியரும் தமிழை வந்து சீனியர் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடிப்படை கணினி வேலையானது தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான சான்றிதழ் வந்து உங்ககிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஃபோர்த்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் புலவருக்கு வந்து ஒரு வேகன்சியானது கொடுத்துருக்காங்க. 18,500லேருந்து 58,600 வரைக்கும் உங்களுக்கு மாத ஊதியமானது சொல்லியிருக்காங்க. இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தமிழில் வந்து பேச்சுலர் ஆஃப் லிட்ரேச்சர் கோர்ஸ் ஆனது முடிச்சிருக்கணும், அல்லது பிஏ தமிழானது முடிச்சிருக்கணும், அல்லது எம்ஏ தமிழானது முடிச்சிருக்கணும், அல்லது மாஸ்டர் ஆஃப் லிட்ரேச்சர் பட்டம் வந்து தமிழில் வந்து நீங்கள் பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமுறைகள் ஒப்புவித்தலில் திறன் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஐந்தாவது பார்த்தீங்க அப்படின்னா உதவி மின் பணியாளருக்கு வந்து 2 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதற்கான மாத ஊதியம்னு பார்த்தீங்க அப்படின்னா 16,600லேருந்து 52,400 வரைக்கும் மாத ஊதியமானது சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த வேலைக்கு என்ன குவாலிஃபிகேஷன்னு பார்த்தீங்க அப்படின்னா அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தால் வழங்கப்பட்ட மின் அல்லது மின்கம்பி பணியாளர் தொழிற்பயிற்சி நிறுவன சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மின் உரிமம் வழங்கல் வாரியத்திடமிருந்து ஹச் சான்றிதழ் வந்து நீங்கள் பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹச் சர்டிஃபிகேட் அது வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், பாரா அப்படிங்கிற காலி பணியிடத்திற்கு 6 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 15,900 முதல் 50,400 வரைக்கும் உங்களுக்கு மாத ஊதியமானது சொல்லியிருக்காங்க. இதற்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்தவரையில் நீங்கள் தமிழ் வந்து எழுத படிக்க தெரிந்தாலே போதுமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஏழாவது பாருங்கள், குருக்கள் அர்ச்சகருக்கு வந்து ஒரு வேகன்சியானது கொடுத்துருக்காங்க. இதற்கான மாத ஊதியம்னு பார்த்தீங்க அப்படின்னா 11,600லேருந்து 36,800 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாதொரு சமய நிறுவனங்களால் அல்லது அரசு நிறுவனங்களால் அல்லது ஏனைய யாதொரு நிறுவனத்தால் நடத்தப்படும் ஆகமப்பள்ளி அல்லது வேத பாடசாலையில் தொடர்புடைய துறையில் ஓராண்டு வந்து படிப்பினை மேற்கொண்டதற்கான சான்றிதழை வந்து பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவலருக்கு ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதற்கான சம்பளம்னு பார்த்தீங்க அப்படின்னா 11,600லேருந்து 36,800 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து தமிழ் வந்து எழுத படிக்க தெரிந்தாலே இந்த வேலைக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன்பதாவது பார்த்தீங்க அப்படின்னா உதவி பரிச்சாரகருக்கு 2 வேகன்சி கொடுத்துருக்காங்க. 10,000 முதல் 31,500 வரைக்கும் உங்களுக்கு மாத ஊதியமானது சொல்லியிருக்காங்க. தமிழ் வந்து எழுத படிக்க தெரிந்திருக்கணும். நெக்ஸ்ட்டு கோவில் வழக்கங்களுக்கு ஏற்ப நெய்வேத்தியம் மற்றும் பிரசாதம் தயாரிக்க தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த வேலைக்கு வந்து சென்னையில் உள்ளவங்க தான் விண்ணப்பிக்கணும்னு கிடையாது, யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு எந்தவித தேர்வும் கிடையாது, நேர்காணல் மட்டும்தான் வச்சு ஆட்களை தேர்வு செய்கிறாங்க. அதனால் இந்த வேலைக்கு யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்து சமயத்தை சேர்ந்தவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா கடைசியில் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஆனது கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷனை பொறுத்தவரையில் ரொம்ப சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. அதனால் யார் வேணாலும் ஈஸியாக ஃபில்அப் பண்ணிடலாம். இந்த வேலைக்கான official notification and application form பார்த்தீங்க அப்படின்னா நான் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து இந்த அப்ளிகேஷனை வந்து கரெக்டாக ஃபில்அப் பண்ணுங்கள், மிஸ்டேக் இல்லாமல். இப்போது இந்த அப்ளிகேஷன் வந்து எப்படி ஃபில்அப் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போது இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பதவிக்குமே ஒரே மாதிரியான அப்ளிகேஷன் ஃபார்ம் தான். இப்போது இதில் ரைட் சைடில் டாப் கார்னரில் ஒரு பாக்ஸ் கொடுத்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களுடைய passport size photo, colour photo 3 மாதத்திற்குள்ளே எடுத்த ஃபோட்டோவை வந்து இதில் ஒட்டிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களுடைய பெயரை வந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு உங்களுடைய தந்தை பெயரை கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் விண்ணப்பிக்கும் பதவியை வந்து கேட்டிருக்காங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சகருக்கு விண்ணப்பிக்கிறீங்களா இல்லை உதவியாளருக்கு விண்ணப்பிக்கிறீங்களா, அந்த மாதிரி என்ன பதவியோ அதை வந்து நீங்கள் தெளிவாக மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தற்போதைய முகவரியை கேட்டிருக்காங்க. நீங்கள் எந்த அட்ரஸில் வந்து இப்போ கரண்ட்டில் இருக்கீங்க அப்படிங்கிறத தெளிவாக மென்ஷன் பண்ணுங்கள். பின்கோடு வந்து அவசியம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாவது உங்களுடைய பெர்மனெண்ட் அட்ரஸை தெளிவாக எழுதுங்க. அதுலேயும் பின்கோடு வந்து அவசியம், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஆறாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கைபேசி எண் வந்து கேட்டிருக்காங்க. இதையும் தெளிவாக எழுதுங்க. ஏழாவது உங்களுடைய தேசிய இனம் வந்து கேட்டிருக்காங்க. எட்டாவது உங்களுடைய சமயத்தை கேட்டிருக்காங்க. ஒன்பதாவது பார்த்தீங்க அப்படின்னா பிறந்த தேதி மற்றும் வயதை வந்து கேட்டிருக்காங்க. இதையும் தெளிவாக மென்ஷன் பண்ணுங்கள். 10வது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கல்வி தகுதியை வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அதற்கான கல்வி தகுதி உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறத கொஞ்சம் வெரிஃபை பண்ணிவிட்டு அப்புறம் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பிக்கும் பதவிக்கான சிறப்பு தகுதிகள் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ அந்த பதவிக்கு இப்போ நீங்கள் விண்ணப்பிக்கக்கூடிய பதவிக்கு ஏதேனும் சிறப்பு தகுதிகள் இருக்குது அப்படின்னா அதை தெளிவாக மென்ஷன் பண்ணுங்கள். 12வது பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேலை சம்மந்தமாக முன் அனுபவம் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணிவிடுங்க. முன் அனுபவம் இருக்குது அப்படின்னா இதெல்லாம் வந்து முன்னுரிமைக்கான வழிகள் தான். நெக்ஸ்ட்டு 13 பார்த்தீங்க அப்படின்னா நன்னடத்தை சான்று அளித்தவர் பெயர், தகுதி, முகவரியை கேட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் ஆனது முக்கியம். நெக்ஸ்ட்டு 14வது பார்த்தீங்க அப்படின்னா பணி தொடர்புடைய குறிப்பான தகவல் ஏதேனும் வந்து கேட்டிருக்காங்க. அதையும் தெளிவாக மென்ஷன் பண்ணுங்கள்.
ஃபைனலாக மேலே கொடுத்துருக்க டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டாக ஃபில்லப் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணிவிட்டு கீழே உங்களுடைய விண்ணப்பதாரர் கையொப்பத்தை வந்து தெளிவாக போட்டுடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த அப்ளிகேஷனில் என்னென்ன வந்து இணைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். உங்களுடைய ஸ்கூல் டிசி அல்லது காலேஜ் டிசி, நெக்ஸ்ட்டு உங்களுடைய கல்வி தகுதி சான்றிதழ் நகல் வந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு கூடுதல் கல்வி தகுதிக்கான சான்றிதழ் நகல் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு உங்களுடைய ஆதார் அட்டை ஜெராக்ஸ் கேட்டிருக்காங்க, ஓட்டர் ஐடி ஜெராக்ஸ் கேட்டிருக்காங்க, ஸ்மார்ட் கார்டு ஜெராக்ஸ் கேட்டிருக்காங்க. அப்புறம் வந்து இந்த அப்ளிகேஷனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 75 ரூபாய் மதிப்புள்ள ஸ்டாம்ப் வந்து நீங்கள் ஒட்டி அனுப்பணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இங்கே வந்து கீழே வந்து இடம் தேதி கொடுத்துருக்காங்க. அந்த இடமும் தேதிங்கிற இடத்துல நீங்கள் இந்த அப்ளிகேஷன் வந்து எந்த இடத்துல என்றைக்கு வந்து ஃபில்லப் பண்ணுறீங்களோ அன்னைக்கான தேதியும் அந்த இடத்தையும் தெளிவாக மென்ஷன் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வேலை சம்மந்தமாக நிபந்தனைகள்லாம் கொடுத்துருக்காங்க, அதையும் ஒன்ஸ் பார்த்துடலாம். இந்த வேலைக்கான நிபந்தனைகள்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 18 வயது பூர்த்தி அடைந்தவராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்து மதத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும், இறை நம்பிக்கை உடையவராக இருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு பதவிக்கு வந்து விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா தனித்தனியாக வந்து விண்ணப்பங்களை வந்து அனுப்பணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த அப்ளிகேஷனில் நீங்கள் இணைக்கக்கூடிய ஜெராக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா அட்டஸ்டட் ஆனது பெற்றிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து முக்கிய நிபந்தனைகளாக வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தேர்வு எதுவும் கிடையாது, நேர்காணல் மூலம் தான் வந்து ஆட்களை வந்து தேர்வு செய்கிறாங்க. அது மாதிரி நீங்கள் இந்த அப்ளிகேஷனை வந்து சரியாக ஃபில்லப் பண்ணி ஏதாச்சும் வந்து இணைக்க வேண்டிய ஜெராக்ஸில் வந்து சரியாக இணைக்கலை அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த அப்ளிகேஷனை வந்து போஸ்ட்டு தான் பண்ணணும் அப்படின்னு கிடையாது, நேர்லையும் கொண்டு போய் கொடுக்கலாம். இப்போ போஸ்ட்டுக்கு அனுப்புகிறீங்க அப்படின்னா எந்த அட்ரஸில் அனுப்பணும் அப்படின்னா இணை ஆணையர் அல்லது செயல் அலுவலகர், அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோவில், மயிலாப்பூர், சென்னை 600004 இந்த முகவரிக்கு தான் நீங்கள் வந்து போஸ்ட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்த போஸ்ட்டு பண்ணும்போது அந்த போஸ்ட்டு கவரில் நீங்கள் எந்த பதவிக்கு வந்து விண்ணப்பிக்கிறீங்க அப்படிங்கிறத தெளிவாக வந்து குறிப்பிட்டு அதை வந்து அனுப்ப சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா வரிசை எண் வந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு எந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படிங்கிறத தெளிவாக மென்ஷன் பண்ணுங்கள். வரிசை எண் அப்படின்னா எங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் காவலர் பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா வரிசை எண் பார்த்தீங்க அப்படின்னா 8ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ 8 காவலர் பணிக்கு விண்ணப்பிக்கிறேன் அப்படின்னு வந்து நீங்கள் தெளிவாக அந்த போஸ்ட்டு கவர்லேயே வந்து மென்ஷன் பண்ணி நீங்கள் அனுப்பணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ இவ்வளோ தான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயில்ஸ் ஆனது கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ரிப்ளை பண்ணுறேன். இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. திரும்ப அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு செய்தியுடன் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.